ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம்னா கோவிலுக்கு, சிவன் கோயிலுக்கு, marungapallam பள்ளத்தில் இருக்க மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். என்னென்ன ரீசன், என்னென்ன ஏது எல்லாமே பார்க்கலாம். இது வந்து பேராவூரணி போகிற ரோடு. இப்போ வந்து பேராவூரணி வந்து போயிட்டு அத்தையும் தர்ணிசையும் இறக்கி விட்டு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் அத்தை, சின்ன அத்தை வந்து வீட்டில் இருக்காங்க. அவங்களையும் வந்து நம்ம கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போயிட்டு எதுக்காக போகிறோம், என்ன டீட்டெயில்ன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம். யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க போவோமா? போமா தியா? நானும் தியா வந்தோம். தியாவும் நானும் பைக்கில் தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, பைக்கில் பைக்கில் தான் வந்தோம். பைக்கில் போயிட்டு அத்தையை விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இன்னொரு சின்ன அத்தை, எங்கள் அத்தை இங்கே இருக்காங்க, மன்னார்குடியிலேருந்து இங்கே வந்து இருக்காங்க, ராஜேஸ்வரி அத்தைன்னு. அவங்கள தான் இப்போ கூப்பிட போகிறோம். அவங்களையும் கூட்டிகிட்டு கொண்டு போய் பைக்கில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பேராவூரணியில் விட்டுட்டு பேராவூரணிலேருந்து மெதுவாக போகலாம் அப்படின்ற மாதிரி போகலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி வாங்க போவோம். இப்போ எப்படிலாம் போகிறோம், எந்த கோவிலுக்கு போகிறோம், அந்த கோயிலுக்கு போனோம்னா டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்கல்ல குழந்தைங்கள்லாம், குழந்தைங்களோ பெரியவங்களோ அவங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்கல்ல, டாக்டர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போகணும். தியாவும் போகிறா. ஸோ தியாவும் டாக்டர் ஆகணும். ஏ தியா, டாக்டர் தியா. சரி வாங்க போவோம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த குளத்துல குளிச்சா நல்லதுன்னு சொன்னார் செல்வா. ஆனால் குளமே காஞ்சு போய் வற்றி போய் கிடக்கு. இப்போ என்ன ரீசன்னா, இந்த இது முடியட்டும், ஏதோ வந்து அலோன்ஸ் இது பண்ணுறாங்க. இந்த பன்னெண்டு மணி ஆயிடுச்சுல, பதினோரு மணி ஆயிடுச்சுல, அது கோயில் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அது முடியட்டும், நான் என்னன்றதை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஒத்த ஒத்த கொம்பு ஆடு வா முட்டு. எதுக்காக இங்கே marungapallam பள்ளத்தில் இருக்க மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து எதுக்கு வந்தோம் அப்படின்னம்னா, எங்கள் அத்தை, சின்ன அத்தை வந்து சொன்னேன் இல்லையா, மன்னார்குடியிலேருந்து வந்திருக்காங்க ராஜேஸ்வரி அத்தை அப்படின்னு. அவங்களுக்கு வந்து ஏதோ முட்டை செலந்தி அப்படின்றத ஒரு செலந்தி இங்கே வந்து கடிச்சு, இந்த புடனியில் வந்து கடிச்சு இது ஃபுல்லாக கொத கொதன்னு இருந்துச்சு. அப்படியே முட்டு முட்டை வந்து அப்படியே தண்ணி சலம்லாம் வந்து அப்படியே கொத கொதன்னு புண்ணாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் களத்தூரில் வந்து வைத்தியர் இருந்தார். அவர்கிட்ட கொடுத்து மூணு ஒரு அஞ்சு நாள் வந்து பத்தியம் இருக்க சொன்னாங்க. அல்லது கஞ்சியை கரைச்சி அதில் வந்து உப்பு மிளகா எதுவுமே சேர்த்துக்க கூடாது, வெறும் கஞ்சி, உப்பு இல்லாத கஞ்சியாக குடிச்சு குடிச்சு குடிச்சிட்டு சுடு தண்ணி வேணால் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி வந்து இருந்தாங்க. ஒரு அஞ்சு நாள் பத்தியம் வந்து இருந்தாங்க. பத்தியம் வந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் காய்கறிலாம் சேர்த்து கொஞ்சம் சாம்பார் மாதிரி, சாம்பார்னால் வெறும் நாலு பருப்பு போட்டு, காய்கறி முருங்கைக்காய் போட்டு, மிளகாத்தூள் இத்தினூண்டு போட்டு, உப்பு கூட இத்தினூண்டு உப்பு போட்டு சாப்பிட சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து வந்திருக்கோம். அதுக்கு தான் வந்து எங்கள் அத்தைக்கு வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு எங்கள் அத்தைக்கு முடியல, அவங்களுக்கு கோயில் வந்திருக்கோம். தியாவுக்கு வந்து இந்த காலெல்லாம் வந்து புண்ணுல ஆடி இந்த பக்கம் காலெல்லாம் ஃபுல்லாக வந்து ஃபேண்ட்டில் ஃபேண்ட்டு போட்டிருக்கனால தெரியல, ஃபுல்லாக வந்து மண்ணில் அலர்ஜி மாதிரி ஆகி, ம் இங்கே பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி புண்ணெல்லாம் தியாவுக்கு வந்து வந்துடுச்சு. அதுக்காக அப்புறம் அதை கூட்டிகிட்டு போய் செல்வா வந்து கத்திரிக்காய்லாம் சாப்பிட்டாருன்னா இந்த கையில் வந்து கையில் வந்து குட்டி குட்டியாக அலர்ஜி வந்து வந்துடும். அந்த மாதிரி வந்து ரெண்டு கையிலையும் வந்து வந்துருந்துச்சு தியாவுக்கு. அதையும் கூட்டிகிட்டு போய் ரெண்டு பெட்டெக்ஸில் ரெண்டு ஊசி வந்து போட்டுட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து போட்டாங்க.
இதுக்கு
மொதல் நாள் வந்து காலையில் ஒன்று போட்டாங்க, மக்கியா நாள் சாயந்தரம் வந்து ரெண்டு ஊசி போட்டாங்க. போட்டுட்டு மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு டேப்லெட்டு டானிக் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தரணீஷ் வந்து கீழே விழுந்து எலும்பு வந்து இதாயிடுச்சு. அவனுக்கும் வந்து சரியாகணும் அப்படின்றக்காக இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து எனக்கு வந்து முடியாமல் போயிடுச்சு. எனக்கு வந்து ஃபீவர் வந்து அப்புறம் வ வயிற்று வலியெல்லாம் வந்து இப்போ வயிற்றுல ஒன்றுமே சாப்பிடவே முடியல. பித்த வாந்தியாக வந்துச்சு, மஞ்சள் கலரில் வாந்தி வாந்தியாக வந்துச்சு. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கும் ஊசி போய் டாக்டர்கிட்ட பார்த்து ரெண்டு ஊசி ரெண்டு பெட்டெக்ஸில் எனக்கும் போட்டு டேப்லெட்டு மாத்திரை, இந்த வாயில் அந்த இந்த புண்ணு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சத்து குறைபாடுனால வந்துச்சாம். விட்டமின் விட்டமின் இ சத்து வந்து நம்ம உடம்புல கம்மியாக இருந்தனால அந்த இங்கே இங்கெல்லாம் பொரிஞ்சு அதுவாக வருமா, அது அது மாதிரி வந்துருந்துச்சு. அதுக்கும் வந்து ஹாஸ்பிட்டல் போனோம். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலாகவே போயிட்டுருக்கோம். தியாவுக்கு ஹாஸ்பிட்டல் போனோம், எனக்கு ஹாஸ்பிட்டல் போனோம், தர்ணிஸ்க்கு ஹாஸ்பிட்டல் போனோம். இந்த மாதிரியெல்லாம் போகிறோமே அப்படின்றக்காக தான் இந்த மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு, சிவன் கோயில் தான் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போனால் நல்லாகும், எல்லாமே வந்து குணமாகும். சிவன் வந்து இங்கே வந்து சிவன் வந்து இங்கே வந்து டா மருத்துவராக அல்லது மருந்து மருந்தீஸ்வரர் மருந்து அது என்னமோ சொல்லுவாங்க. நான் என்னன்னு கேட்டுட்டு நான் சொல்கிறேன் எங்கள் அத்தைகிட்ட. இப்போ யார் யார் வந்தோன்னா எங்கள் அத்தை, எங்கள் சின்ன அத்தை ராஜேஸ்வரி அத்தை, நான், தியா, தரணீஷ் நாலு பேர் இந்த பைக்கில் வந்து வந்துட்டோம். நம்ம பைக் இங்கே தான் நிற்கிது. பைக்கில் வந்து வந்துட்டோம். அத்தை வந்து பஸ்ஸில் பத்தாம் நம்பர் பஸ் வரும், கோயிலுக்கிட்டே இறங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா பஸ்ஸு பைக்கில் உட்காந்து வர முடியாதுல்ல, அதனால பஸ்ஸில் வரேன்ட்டு இருக்காங்க. அத்தை ஒரு ஆள் மட்டும் பஸ்ஸில் வரேன்ட்டு இருக்காங்க. அவங்க வந்து பஸ்ஸில் வந்துடுவாங்க, வரட்டும். அது வரைக்கும் நானும் தியாவும் வெளியே தான் வந்து உட்காந்துருக்கோம். அத்தையும் தரணீஸும், எங்கள் சின்ன அத்தையும் தரணீஸும் வந்து உள்ளே போயிருக்காங்க.
உள்ள சாமி கும்பிடுறாங்க.
உள்ளே போய் சாமி கும்பிட்றாங்க. நீ சாமி கும்பிட்டியா? நான் வந்து இன்னும் உள்ளே போகல. தியா தான் சாமி கும்பிட்டு வெளியே வந்திருக்கா. இங்கே பாருங்க, எங்களை பார்த்தோன்னே இந்த ஆடு வந்து மணமணன்னு வருது. அப்படியே தியாவை அப்படியே முட்டை வந்துருச்சு. தியா ஆட்டுக்குட்டிக்கிட்ட போயிடாதா, முட்டி கீழே தள்ளிடும் சரியா? பெருசா இருக்கு. சிரிக்கிறா சிரிக்கிறாளே இவ. இப்பதான் வந்து ஏதோ குணமாயி மாத்திரை டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கேன் நானும். இன்னைக்கு காலையில வேற எங்கள் அத்தை கோயிலுக்கு போகணுன்னே குளிக்கணும் அப்படின்ட்டாங்க. ஐயோ குளிக்கணுமா, என்னால் முடியாது அத்தை, மறுபடியும் அப்புறம் நான் படுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லவும் அப்புறம் எங்கள் அத்தை சுடு தண்ணியெலாம் வச்சு கொடுத்தாங்க. குளிச்சாச்சு. குளிச்சுட்டு தான் நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஏற்கனவே நம்ம வீடே குட்டி உண்டு வீடு, அதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. திருச்சி தமிழத்தில் தான் இருக்காங்களாம். செல்வாவை தெரியும்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதில்லை, நான் அவங்கள பார்த்ததில்ல. அவங்க எங்களை பார்த்துருப்பாங்க, ஆனால் நாங்கள் யாருக்கும் எங்களை எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் யாரையும் எங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. எதனால் அப்படின்னா பழக்கலையில் ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்து பழகி பேசியிருந்தாங்கன்னா அதனால தெரியும்.
ஃபஸ்ட்டு தடவை வந்து பேசையில எனக்கு ஐயோ நம்மளாம் சப்ஸ்கிரைபர்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் வராங்களே அப்படின்ட்டு ஒரு பதட்டம். அந்த சப்ஸ்கிரைபர் வந்தது நான் மொதல் நாள் வந்து வீடியோ போட்டிருந்தேன், யாருக்கும் கொய்யாக்கா வேணா வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்புறமேட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க வந்து எனக்கும் கொய்யாக்கா கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம கடை தெருவில் ஒரு பொண்ணு தெரியும், முஸ்லீம் பொண்ணு தான். அந்த பொண்ணு அக்கா எனக்கு கொய்யாக்கா பறிச்சா கொண்டு வாங்கன்னு. அது முக்கால்வாசி அணில் கடிச்சே கீழே கொட்டி போயிடுது. அதனால் நானே அவ்வளோவா சாப்பிட்றது இல்லை. அதனால் கொய்யாக்கா கிடச்சா கொண்டு வாங்கன்னு இருக்கேன். அந்த பொண்ணுக்கு சரி சரிடா நான் கொண்டு வந்து தரேன்னு இருக்கேன். இது எங்கள் தியா என்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க, அந்த கிளேவை வீட்டிலேருந்து எடுத்து வந்து என் காலில் ஒட்டி வச்சிருக்கா. என்னடா கால் லைட்டாக வெயிட்டாக இருக்கே, கட்டை விரலில் ஒட்டி வச்சிருக்கா. என்ன கால் லைட்டாக வெயிட்டாக இருக்கேன்னு பார்த்தா காலில் ஒட்டி வச்சிருக்கா. பாருங்க ஆட்டுக்குட்டிலாம் மேலே ஏறிக்கிட்டு இருக்கு, மேலே ஏறி குதிக்குது. அதுலேருந்து இதை ஜம்ப் பண்ணுது பார்த்தீங்களா. உங்கள் வீட்லலாம் ஆட்டுக்குட்டி மாடு எல்லாம் இருக்கான்னு சொல்லுங்கள். கிராமத்தில் மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. நாங்களும் ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்க்கலாம்னு, ஆனால் எங்களையே வளர்க்க முடியல. அப்புறம் எங்கள் ஆட்டுக்குட்டி வேறு எப்படி வளர்க்குறது? ஏற்கனவே நம்ம வீட்டிலேயே ரெண்டு இது இருக்குது. நம்ம ரெண்டு குட்டி வச்சுருக்கோம், தியா குட்டி தானிஷ் குட்டின்னு ரெண்டு குட்டி வச்சுருக்கோம். அதுவே வளர்க்க முடியல. அதனால் எங்கள் அத்தை வருவாங்க, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். குட்டி வீடாக இருக்கனால நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது வந்தீங்க அப்படின்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ வர்றவங்களும் வாங்கன்னு உட்கார கூட வைக்க முடியலையே. அவங்க வீட்டுக்காரர் ஹஸ்பண்டும் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அந்த அக்காவை வந்து வெளில உள்ளே உட்கார வச்சிருந்தேன், அவங்க வீட்டுக்காரர் வெளில உட்கார வச்சிருந்தோம். அந்த மாதிரி குட்டி இடம் இருக்குது. ஸோ சீக்கிரமாக நம்ம அந்த பின்னாடி வாங்கியிருக்க இடத்துக்கு காசு கொடுக்கல, கொஞ்சம் தான் கொடுத்துருக்கோம். அந்த காசு பின்னாடி உள்ள வீட்டுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு வந்து மண் அடிக்கணும். எங்கள் பக்கத்து வீட்டில் அங்கிட்டு இங்கிட்டு எல்லா பக்கமும் வந்து மண் அடிச்சிட்டாங்க. அவங்க வீடெல்லாம் வந்து மேட்டில் இருக்கும், எங்கள் வீட்டு பள்ளத்தில் இருக்கும். அப்போ தண்ணி எங்கே வரும்? பள்ளத்தில் உள்ள இடத்துக்கு தானே தண்ணி வரும். அதனால் மண் அடிக்கிறாங்க எல்லோரும். எல்லார் வீட்லேயும் குளத்து மண் அடிப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து காசு இல்லாத பட்ஜெட்னால நாங்கள் அடிக்கவில்லை. கூடிய சீக்கிரத்தில் நம்ம பிரச்சனை, என்னோடய நகை எல்லாமே வந்து அடவில் இருக்குது. அதெல்லாம் திருப்பிட்டு திருப்பிட்டு கொஞ்சம் கடன் பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு இப்போ நாளைக்கு தர்ணிஸை வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும். காசுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாவது வழி பண்ணணும். நாளைக்கு ஆமாம் புதன்கிழமை ஃபைவ் அஞ்சு நாள் கழித்து ஆறாவது நாள் வர சொல்லியிருந்தாங்க இல்லையா, எப்படி இருக்குன்னு பார்க்கறக்கு வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தர்ணிஷோடது போகணும். இன்றைக்கி வந்து சரி இந்த கோயிலுக்கு வந்து போகலாம், நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து யாரும் துணை இல்லை, தெய்வம் தான் துணை அப்படின்னு எங்கள் அத்தை நிறையா தடவை சொல்லுவாங்க. தெய்வம் தான் துணை, அவங்க தான். இந்த போர்டை காட்டுறேன், படிச்சுக்கோங்க. நோய் நிவிருத்தி ஸ்தலம் ஸ்ரீ மருந்தீஸ்வரர்.
கீழே இருக்கு காட்டுறேன். அதுதான் இங்கே வந்து ஒரு இங்கே என்ன இருக்குன்னா, இது இந்த மரம் பேர் வந்து பாதிரி மரம். மருந்தி மருந்து தீர்த்து தீர்த்த குளம் அப்படின்னு ஏதோ போட்டிருக்கு. படிச்சுக்கோங்க, நாமளுக்கு தமிழே ஒழுங்கா வராது. அஞ்சு திங்கக்கிழமை மருந்து தீஸ்வரர் கோவிலில் தீர்த்த. வாங்க கோயிலை பார்ப்போம். இதுதான் கோவில். மேலே புறாலாம் இருக்கு, செடியெல்லாம் வளர்ந்துருக்கு. மேலே புறா இருக்கு பாருங்க. மருந்தீஸ்வரர் நாராயண. இந்த போர்டுல கூட அந்த இதோட வரலாறு வந்து இருக்கு. இங்க
நான் இலையே காணோம்.
இதுல தான் ஏதோ புதையல் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கிருந்து நம்ம இது இருக்குல்ல, தஞ்சாவூர் இருக்குல்ல. பாப்பா ஆட்டாத பாப்பா, வீடியோ எடுத்துட்டு இருக்குல்ல, அவங்களுக்கு பேசுறது புரியாது. அப்புறம் இந்த பாருங்க, மருத்துவர் மருந்துவர் எல்லாம். அத்தை வந்து இப்போ எட்டாம் நம்பர் பஸ்ஸில் வந்தாங்க. அப்புறம் அங்கே இறக்கி விட்டுட்டாங்க பாதியில். இப்போ நான் போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இந்த எங்கள் அத்தை என்ன சொல்கிறாங்க, ஆ குளத்துல தண்ணி கிடக்கா எடுத்து முதுகுலாம் தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து சாமி கும்பிட்றாங்க. சரி வாங்க உள்ளே போய் சாமி கும்பிட்றோம், நட சாத்திடுவாவோ. வெளியே கூட அப்புறமா எடுத்துக்கலாம். அதை வாங்க, என்ன வாங்க, பூ வாங்க, சாமி கொடுங்க. நாங்கள் நீங்கள் வரட்டும், உள்ளே உக் உள்ளே போகல, வெளியவே உட்காந்துருக்கோம். வாங்கப்பா பூ.
அதுக்கு ஒன்று.
ம் அத்தைக்கு ஒன்று, நீங்கள் ஒன்று வாங்கிக்கோ.
எனக்கு தண்ணி வேணும்.
பூ தாங்கம்மா.
அம்மா,
ரெண்டு பேர்லாம் விலங்கு நாற்பது இருக்குது.
சரி கொடு.
தரவா கதம்பம் தரவா?
ஆ, அது
மல்லி மல்லிகைப்பூ தரவா?
அம்மா தண்ணி வேணும்.
ஆ கொடுங்க. எவ்வளோ அது?
இருபது ரூபா. ஐம்பது ரூபாய்க்கு விற்க வேண்டியதாக தான் வதங்கிருச்சேன்னு.
அம்மா தண்ணி வேணும்.
தண்ணியா?
இந்தா
ஏ டம்ளர் இருந்தால் கூட இந்த பிள்ளை பாப்பா
இந்தா
இந்த பாப்பா கொஞ்சம் தண்ணி குடுறா.
இந்த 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 இருக்கு, இந்த இருக்கு.
இந்தாடி இந்தாடி வாங்கி கொடு.
இந்தா.
அப்பி உனக்கு ஸ்பெஷலாக தண்ணி பாட்டிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
கலவியா?
ஒழுங்கா புடி, இல்லைன்னா விடு, நான் திறக்கிறேன். நீ ரெண்டும் இல்லாமல் நீ கையில் வச்சுக்கிட்டு. ஆ
சில்லறையா கொடுங்க.
என்னம்மா உங்களுக்கு உடம்பு சரி.
அத்தை வந்து பூ, தீப்பெட்டி, திரி திரி கொடுங்க.
ஏற்றிட்டு கொஞ்சம்
ஆ கொண்டு வந்து தரோம். ரெண்டு கொடுங்க. ரெண்டு விளக்கு தானே? ரெண்டு விளக்கு, நாலு விளக்கா அத்தைக்கு? இன்னும் ரெண்டு கொடுத்துருங்க. ம். அங்கே ஒரு பூக்கடை இருக்குது, இங்கே ஒரு பூக்கடை இருக்குது. இதுதான் கோவிலோட இது. மேலே கோபுரம். இது இது என்ன மரம் பாட்டிமா?
பாதரி.
பாதரி மரம். மரம் இது.
இந்த இதுதான் நாகலிங்கம்.
என்னங்க பாட்டி?
இது நாகலிங்கம்மா.
இது நாகலிங்க மரம். இங்கே பாருங்க, நாகலிங்க மரம். நீங்கள் போங்க உள்ள, நீங்கள் போய் சாமி கும்பிடுங்க. பாடி. ஆ தலை விரிச்சம் அந்த தான் போட்டிருக்கேன் பாதரி மரம்னு. ஆ பார்த்துட்டேன், ஆ சொல்லிட்டேன். எங்கள் அத்தை உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டோனோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே தானே அத்தை புதையல் இருக்கு. ஆ அதை அப்புறமா படித்து சொல்கிறாங்களாம்.
நோய் தீர்க்கும்.
நோய் தீர்க்கும் கோவில், பார்த்துக்கோங்க. யாருக்கும் அது ஏதாவது முடியலை அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. சிவனை தொட்டு கும்பிட்டுக்கிறேன். இல்லை இது நந்தி பெருமாளை தொட்டு கும்பிட்டுக்கிறேன். நீ இங்கே கீழே உனக்கு தொடர்றத தொட்டு கும்பிடு. எட்டா மருந்து விநாயகா ஸ்ரீ மருத்துவர் ஸ்ரீ மருந்தீஸ்வரர். அதுக்கப்புறம் மருத்தியர் வேததான மருத்துவர் மருந்தாகி மருந்தாவாகி. அத்தை ரெண்டு பேர் கோவில். இது இவங்களுக்கு தான் அந்த கழுத்தில் வந்து முடியலை, அதனால தான் போத்திட்டு இருக்காங்க. உள்ளே வந்து இதுதான் இல்லை, இதான் சிவலிங்கம் உள்ள இருக்கு. இங்கே வந்து பெரிய நாயகி அம்பாள். இங்கே வந்து அம்பாள் இருக்கு.
நாராயணி.
நாங்கள் பட்டு தஞ்சாவூரை ஆட்சி செய்த இரண்டாவது சரபோஜி ராஜா தனது நோயை குணமடை.
இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண ஆரம்பம் நோய் குணமாகும்.
சரி.
இந்த ஸ்லோகம் இந்த தருணம்.
ம் சரி. இரண்டாவது சரபோஜி ராஜா தனது நோய் குணமடைய வேண்டிய வேண்டி இந்திரத்தி ஆ
நோயை குணப்படுத்த முடியாத பட்சத்தில் ராஜா வந்து இந்த கோவிலை வந்து அறிந்து இங்கே வேண்டிக்கிறார், எனக்கு நோய் நிவர்த்தியான பிறகு உனக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கிறேன்னு அவர் வேண்டிக்கிட்டு நோய் நிவர்த்தியானோன்னு ராஜா கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அதுலேருந்து வரலாறு.
தண்ணி
ம்.
அடிக்கிறது.
தண்ணி எனக்கு குடிச்சிட்டு விடு.
தேவலோகம் போகையில மருந்து அரைக்கிற குழவிய சிவலிங்கமாக இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த சுரங்கம் தஞ்சாவூருக்கு போகிற சுரங்கம் வைக்கிறது.
இங்கே பாருங்க, இதுக்குள்ளே இருக்கு போல் அந்த சுரங்கம்.
ம் அதுக்குள்ள
சுரங்கம் இருக்குது. தஞ்சாவூருக்கு போகிற சுரங்கம் வந்து இங்கே இருக்குது.
ம் குளவியை வச்சு இந்த மருந்து அரைக்க பயன்படுத்திய குளவியை இத்திருத்தலத்தில் சிவலிங்கமாக பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். அது வந்து ஆஞ்சநேயர் இங்கிருந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகையில் அந்த மலையை இழுத்து செல்லும்போது ஒரு சிறு பகுதி இங்கே உருண்டு வந்து குளமாயிருச்சான்.
அந்த விழுந்து ஆ
மருந்து அவரால் சர்வோதி மகாராஜாவால் கட்டப்பட்ட இந்த கோவில்.
ஐயா என்ன பண்ணுவாங்க, திங்கக்கிழமை அஞ்சு மணிக்கே திறந்துடுவோம்.
ம் அப்படியா?
நட திறந்துடுவோம்.
ம்
நட திறந்து அஞ்சு மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரையும் அர்ச்சனை வழிபாடு சிறப்பு பூஜையெல்லாம் நடக்கும்.
சரி. ம்
திங்கக்கிழமையில வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி,
சரி, கண்டிப்பாக.
அஞ்சு திங்கக்கிழமை வரணும்.
நிச்சயமாக வரணும்.
அஞ்சு திங்கக்கிழமை வந்தால் அந்த பிரார்த்தனை என்ன பிரார்த்தனையோ அதுக்கு சுவாமி நடத்தி கொடுப்பார்.
ம் சரி சரி
ம் அதிகாலையிலே திறந்துடுவோம்.
சரி
அஞ்சு மணிக்கெல்லாம் திறந்துடுவோம். அதுலேருந்து பன்னெண்டரை மணி வரையும் இருக்கும்.
உங்கள் பேர் என்னங்க சார்?
சிவமணி கொடுக்குறது. இங்கே நான் இருப்பேன்.
சரி சரி சரி, கண்டிப்பாக.
ம் ஏம்மா
ஆ இந்த இது வந்து தந்தாங்க. இங்கே பாருங்க, இது வீட்டில் வச்சா நோயெல்லாம் சீக்கிரம் குணமாகும் அப்படின்ற மாதிரி
நாளைக்கு
இது நம்ம வச்சிருக்கோமா?
இந்த இது வந்து தந்தாங்க.
இப்போ எவ்வளோ நாளைக்கு? ரெண்டு மாதம் ஆகும்.
எங்கள் அத்தைக்கு, எங்கள் ராஜேஸ்வரி அத்தைக்கு, எங்கள் அத்தைக்கு எல்லாம் தந்திருக்காங்க.
சரி, நாளைக்கு வரேன்னா நீ அவர்கிட்டையும் சொல்லியிருக்கோ,
உனக்கு
எனக்கு தான் இது, எனக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஈவோட்டையும் சொல்லியிருக்கா,
எனக்கு
அவ சொல்லியிருக்காளா?
உனக்கு எனக்கு எல்லாம் நம்மெல்லாம் ஒரே ஃபேமிலி தானே, அதனால் ஒன்றா தான் கொடுப்பாங்க. தனித்தனியாக ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுக்க மாட்டாங்க. சரி வாங்க போய் கோயிலை சுற்றலாம். வாங்க போமா.
நாங்கெல்லாம் கோயில சுத்திட்டோம்.
நாங்கள் போய் சுற்ற போகிறோம்.
சும்மா சூடு இருக்குமா?
செம்ம சூடாக இருக்கு. சாமி மேலே வாரதை போட்டு நடந்தால் சூ சூடாகுது, சூடும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. இங்கே நிற்கிறாங்கல்ல இவங்க எங்கள் ராஜேஸ்வரி அத்தை, மன்னார்குடியில் இருக்காங்க. அது எங்கள் அத்தை, அது பெரிய அத்தை, அவங்களோட தங்கச்சி தான் இவங்க.
ஆமா,
அவங்க தங்கச்சி,
எங்க அப்பையோட தங்கச்சி இவங்க தான்.
கூட பிறந்த தங்கச்சி இல்லை. எந்த முறையில் அத்தை தங்கச்சி நீங்கள்?
அப்பி
அத்தை மவ. ம் சரி சரி, அத்தை மகள். கோபுரம்
எடுக்காத சத்து.
மகா கணபதி. வாங்க, அந்த அத்தை அப்பையெல்லாம் சுத்துது பாரு, ரெண்டு அப்பையும் சுத்துது, ஓடி அங்கே சுத்துங்க.
லிங்க கோவா.
லிங்க கோவா இல்லை, லிங்கேஸ் பவர்.
அண்ணே அண்ணே
லிங்கேஷ் ஆ லிங்கோஸ் பவர், அதான் நானும் சொன்னேன்.
இதெல்லாம் இந்த பூமியை தோண்டி த சிவனோட தலையை யார் பார்க்கறதுங்கிற பிரச்சனையில
ஆ
அம்மா
விஷ்ணு வந்து பன்றி அவதாரமா பூமியை தோண்டுவாரு.
ஆ ஆ
பிரம்மன் வந்து ஆணவம் முடிச்சு தலைக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு போவாரு.
ஆ
அப்ப விஸ்வரூபம் எடுத்ததுதான் அந்த லிங்கம்.
ம் எங்கள் அத்தை போட்டோவே பார்த்துட்ருக்காங்க. என்னங்க அத்தை போட்டோவை பார்க்குறீங்களே?
நான் இங்கிட்டு பார்க்கலாமா? திரும்பி பார்க்குறேன். இப்பதான் திரும்பி
ம் இங்கே வள்ளி தெய்வானை முருகர். இங்கே துர்க்கை அம்மன் சன்னதி.
அம்மா, நம்ம இந்த கோயில் போயிருக்கோம், துர்க்கை அம்மன் கோவில்.
ம் பாலத்தள்ளியில் இருக்குல்ல.
பழத்தள்ளி நிறைய வாட்டி போயிருக்கோம்மா.
ம் சரி போ.
நான் ராஜேஸ்வரி அப்படிலாம் போனதில்லை. என்னம்மா?
ம்
கோபுரம் பார்த்து
வா பாப்பா. கோபுரம் பார்த்து கும்பிட்டா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதானே அத்தை? நல்லா மொட்டை வெயில். மணி பதினொன்றரை மணி, பதினொன்னே முக்கால், பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க. அதுக்குள்ளே வரணும்னு வந்தோம் நாங்கள். இங்கே தான் கால பைரவர்,
சனி பகவான்
சனி பகவான், கால பைரவர்.
அவரோட பிள்ளைங்க ரெண்டு மாந்தி குளிக்கிறது வெளியில இருக்கு.
ம் சரி வாங்க.
முருகன் மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
எங்கள் அத்தை படிச்சுட்ருக்காங்க. பாப்பா விழுந்து கும்பிட்டுட்ருக்கா. வா பாப்பா.
ம். அம்மா.
அத்தை அத்தை இங்கே ஏதோ போட்டிருக்காங்க பாருங்க. கும்பராசி மகராசின்னு போட்டிருக்காங்களே, எதுக்கு போட்டிருக்காங்க?
கும்பமும் மகரமும் அவரோட வீடு.
ஆ நீங்கள் கும்பராசி.
செந்தில் செந்தில் மகரம்.
ஆ வா.
எங்களுக்கு ஆட்சிநாதன் அவர்கள் சனி பகவான்.
ம் சனி பகவான். ம்
ஆ.
தனுசுக்கு குரு பகவான்.
ம்
என்னது
சிம்மத்துக்கு
தனிக்கு என்ன சொன்னிச்சு?
பாட
உக்ர உக்ரக உக்ரரத சாந்தின்னு செய்யணுமா. அந்தந்த வயசுக்கு
ஐம்பத்தொம்பது வயசில், அறுபது வயசில், எழுபது வயசு, எண்பது வயசு, நூறு வயசில்.
நூறு வயசு.
இங்க போகிறோம்.
ம்.
காசு போடல, வாங்க உண்டியலில் போட்டு வருவோம்.
வாங்க வாங்க வாங்க.
எங்கள் அத்தை காசு கொடுத்துருக்காங்க உண்டியலில் போட சொல்லி, வாங்க போய் போடுவோம். போட்டுட்டு வருவோமா? அத்தை ஏற்கனவே போட்டுட்டாங்க, நம்மளும் போய் போடுவோம். தியா எங்கடா உள்ளே போயிட்டாளா?
இந்தியாவில் இருக்கு. பூசி விடு, பூசி விடு, பூசி விடு.
நல்லா நெத்தியில் அண்ணாவுக்கு பூசணும். இங்கே வந்து ஒவ்வொரு ராசிக்கான அந்த சிம்பிள் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். துலா ராசிக்கு அந்த இது, அந்த தெர மிஷின் அந்த இது இருக்கா. சிம்ம ராசிக்கு சிங்கம் இருக்கா. கடக ராசிக்கு அந்த நண்டு இருக்கா. அந்த மாதிரி வந்து இருக்கு பாருங்க. சிம்பு மேலே வந்து அந்த கோபுரத்தில் இது இருக்கு. அத்தைக்கு கால் வலி, மூட்டு வலி அவங்களுக்கு, அதையும் சொல்ல மறந்துட்டேன். இவங்களுக்கு வந்து கழுத்தில், அத்தைக்கு வந்து மூட்டு வலி, தரணிஸுக்கு வந்து கையில், தியாவுக்கு வந்து காலில் புண்ணு, எனக்கு வந்து ஃபீவர்லாம் வந்துச்சு. அதுக்காக வந்துட்டோம். சாமி கும்பிட்டோம், உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டோம். சரி வெளியே நல்லா காற்றடிச்சா சரின்னு உட்காந்துட்டு அங்கே கிளம்புறோம். பஸ்ஸு வரும். எங்கள் அத்தை வந்து பஸ்ஸில் தான் வர முடியும். ஏன்னா எந்த அத்தை, தர்ணீஸு, த தியா, நான் நாலு பேர் தான் பைக்கில் போக முடியும். அத்தை மறுபடியும் பஸ்ஸில் தான் வரணும். பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸு வந்தோடனே பஸ்ஸு ஏற்றி விட்டு அப்புறம் நாங்கள் பைக்கில் போனோம்னா போயிடலாம். அத்தை போய் தண்ணி எடுத்துகிட்டு வா, அவங்க முதுகில் வந்து தெளிச்சு விடலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுதான் எடுக்க போய்கிட்டு இருக்கேன். உள்ளே அமுங்குச்சு அப்படின்னா அவ்வளோதான் கால். அதனால பார்த்து பொறுமையாக போவோம். எனக்கு எப்படி போகிறதுனே தெரியல. அதனால ரொம்ப ஈரமாக இருக்குது. அதை அப்படி சுற்றி போவோம். அவங்க அப்படி தான் சுற்றி போக சொன்னாங்க அந்த அண்ணா, இந்த அங்கே இங்கே உள்ளவங்க. அப்படி தான் சுற்றி நம்ம போய் நடுவில் தண்ணி கிடக்கு. குளம்லாம் வத்திருச்சு, நடுவில் கொஞ்சமாக தண்ணி கிடக்கு. எங்கள் அத்தை இவ்வளோ மழை பெய்யுது தண்ணி இல்லையே அப்படிங்கிறாங்க. வெயில் அந்த அளவுக்கு மழை பெஞ்சாலும் லைட்டாக தானே பெய்யுது, எங்கே ரொம்பவா பெய்யுது? அமுங்குது ஃப்ரெண்ட்ஸ் என் காலு. அப்பாடா ஒரு வழியாக அமுங்கினாலும் பரவாயில்லன்னு வந்துட்டேன் வந்துட்டேன். ஆனால் தண்ணி எப்படி எடுக்க போகிறேன்னு தெரியல. ஒரு குட்டி பாட்டில் ஒன்று கிடச்சிச்சு. சரி நான் அந்த பாட்டில் எடுத்துகிட்டு தண்ணி எடுக்க போகிறேன். ஆனால் தண்ணி வந்து எப்படி எடுக்கிறது? அது அங்கே நடுவில் இருக்குது, இங்கிட்டு ஈரமாக இருக்குது, கால் வச்சா உள்ளே போயிடும். பார்த்து பொறுமையாக தான் போகணும். சரி இருங்க, நான் போயிட்டு பக்கத்தில் தண்ணி எடுத்துட்டு பார்ப்போம். எங்கள் அத்தைக்கு தீர்த்த தண்ணி எடுக்க போய் என் செருப்பு வந்து அருந்து போய் என் காலை பாருங்க, கால் உள்ளே மாட்டி ஊர் வழியாக தீர்த்த தண்ணியை எடுத்துட்டோம். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து போகலாம். எங்கள் தர்ணிஸ் தியா, ஏய் மேலே போடா போடா மேலே.
ரெண்டு பேரும் சொல்லாமல் என்னோட வரேன்னு வச்சுங்க, நானாக சண்டை போட்டு மேலே நின்றுங்க, நான் வந்துடுவேன். அது உள்ளே இறங்குது போல், சேறு மாதிரி உள்ளே பொத பொதனுங்குது காலு. ஒரு பக்கம் உள்ளே போய் செருப்பு வர மாட்டேங்கிச்சு. இப்போ மறுபடியும் இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு தான் ரிஸ்க்கு. எம்மாடி அம்மா, இங்கேயும் உள்ளே இறங்குது. மேலே காஞ்சாப்பில் இருக்க ஓடு மாதிரி உள்ளே வந்து சத சதன்னு ஈரமாக இருக்குது. ஒரு வழியாக போயிட்டு தண்ணி எடுத்துட்டேன். நான் உளுந்துருவோமோ உள்ள காலை மாட்டிக்குமோன்னு பயந்து போனேன். ஒரு வழியாக காப்பாற்றிட்டார் சிவன். என் ஃபேண்ட்லாம் சேராயிடுச்சு. சரி வாங்க, என்ன பண்ணுறது, போயிட்டு தர்ணீஸ்க்கு கையில் தேய்ச்சிடுவோம், தியாவுக்கு கொடுப்போம், தியாவுக்கு காலில் புண்ணில் தேய்ச்சிடுவோம். எது யார் விட்டு திருடிட்டு வந்தேன். ஏன்டா நீ வேற காலில் செருப்பு மாட்டிட்டு யார் விட்டான்? இந்த செருப்பு இங்கேயே போட்டுட்டு போயிடுவோமா? ஏன் செருப்பு தாண்டா இந்த கதியில இருக்கு. காலெல்லாம் உள்ள மாட்டிங்க பாருங்க என் செருப்பை ரெண்டும் அருந்துருச்சு. இழுக்கிறேன்னு இழுக்க முடியல, உள்ள போய் செருப்பு அப்படி இதாயிடுச்சு.
செருப்பை கழட்டி கையில் வச்சுக்கிட்டு போயிருக்கலாம்.
காலே உள்ள போதான் செருப்பு கழட்டி. இவங்க ஒரு ஆளு முள்ளு இல்ல இருக்குன்னு நான் போனேன். அத்தை தேய்ச்சி விடுங்க அத்தை, வாங்க போய் கை காலை கழுவுவோம். சாமிக்கு மட்டும் கை காலை கழுவலாமா?
அப்புறம் சேரா இருக்கு, என்ன பண்ணுறது?
வண்டி வேற மாட்டேனுமே. இங்க பாருங்க கையை. மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டே காலுக்கு அத்தைக்கு வந்து பஸ் தான், அதனால சரி போகலாம் அப்படின்னு வந்து கிளம்பிட்டாங்க. என் செ வந்து என் செருப்பு பிஞ்சு இதுதான் ஆச்சு. சரி வாங்க நம்ம போகலாம். எதுவுமே நடந்தது எல்லாமே நல்லதுக்கு நன்மைக்கு அப்படின்னு நினச்சி போயிட்டே இருப்போம். வாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். வந்து காலையில் சாப்பிடலை, அதனால் சம்சா அப்தியா தர்னிஸு நான் வந்து கொழுக்கட்டை வாங்கினேன், தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு கொழுக்கட்டை சம்சாலாம் சாப்பிட்டுட்டோம். காலை டிஃபன் முடிஞ்சிச்சு. சரி இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.